அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாவசு வருடம் தை மாதம் ஆறாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாங்க. அதாவது தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடி எடுத்து வச்சு முன்னேறணும் அப்படிங்கும்போது ஒரு தடை. வீட்டில் எப்போ பார்த்து யாராவது ஒருத்தங்களுக்கு ஒரு விபத்து நடக்கிறது, அல்லது வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது அது நின்று போகிறது, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய சவால்களை சமாளிப்பதற்கான தைரியமும் உறுதியும் உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயர் எடுப்பது சாத்தியமாகும். உங்களுடைய திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமான தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பயணங்கள் இன்று சிறப்பாக காணப்படுகிறது. இசை விழாக்களில் கலந்து கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் போது அதிகமான கவனம் வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் எழ வாய்ப்புள்ளது. துணையுடன் பேசுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து உரையாட வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி பாதிப்பு ஏற்படலாம். உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக இன்று ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க முடியும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியது இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது உகந்தது அல்ல. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். கூடுதல் பணிகள் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சற்று விலகி இருப்பது நல்லது. துணையுடன் தொடர்பு கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் பராமரிப்பும் அல்லது புனரமைப்பிற்காக செலவு செய்ய வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளை கண்காணிப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தொடைவலி பிரச்சனைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் விதமாக அமையலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. நீங்கள் புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். இன்று குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிக்கு பிரகாசமான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுடைய சக பணியாளரிடத்தில் இன்று நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய நண்பர் இல்ல திருமண விழாவில் பங்கு கொண்டு நீங்கள் உங்களது துணையோடு மகிழ்ச்சியாக இருக்கும் தருணமாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும், சீரானதாக காணப்படும். இன்று நீங்கள் சேமிப்பதையும் சிறந்த முறையில் பராமரிக்க முடியும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சியின் மூலமாக வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்றைய நாள் இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இன்று உங்களுடைய பணியில் எளிதாக மேற்கொள்ள வேண்டியதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையோடு நேர்மறையான ஆற்றல் காணப்படும். அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிதி தேவைகளை பாதுகாப்போடு பூர்த்தி செய்து கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடன் வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் மிகவும் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளமான நாளாக அமைகிற இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பதட்டம் இன்றி மனதை அமைதியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக சிந்திக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியின் மும்முரமாக இறங்கி செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பொறுப்புகளை கையாண்டு பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் காணப்படும். உங்களுடைய பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய குழந்தைகளின் உடல்நலத்திற்காக இன்று பணம் செலவு செய்ய நேரிடும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட உங்களுடைய மனதை செலுத்த வேண்டும். இன்று சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படலாம். அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை முடிப்பதை சிறிது கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உறவில் குழப்பமான உணர்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவில் அமைதியை பெற்று மகிழ இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளமான நிதி நிலைமைக்கு சாதகமான நாள் அல்ல. தேவையற்ற செலவுகளுக்கும் இன்று செய்ய வேண்டியதாக தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறைந்த முயற்சியிலேயே வெற்றிகள் கைகூடும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திறமைகளை வெளியுலகிற்கு நிரூபித்து காட்டுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இன்று கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு மெருகூட்ட நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை இன்று மேற்கொள்வது நல்லது. இது உங்களது துணையை மிகவும் மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படும். உங்களால் பணத்தை சேமிக்கவும் முதலீடு செய்யவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமைவது கடினம். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு இரண்டு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் மாறுதலுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணி தொடர்பான பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பொறுப்புகளை இன்று கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். சிறிய விஷயங்கள் உங்களுக்கு பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணத்தை சாதுரியமாக கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இல்லாத காரணத்தால் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளர்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். அமைதியை பராமரிக்க அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய எண்ணங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதில் தயக்கம் இருக்கலாம். மகிழ்ச்சியை இன்று பராமரிக்க மனம் திறந்து பேசுவது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள். ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்வது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பணிகளை எளிதாக மேற்கொள்வது கடினமாக இருக்கலாம். இன்று வெற்றிக்கான திட்டமிட வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். நீங்கள் திறமையாக பணியாற்ற நேர்மறை அணுகுமுறையை பராமரிப்பது அவசியம்.
குடும்பத்தை பொறுத்தவரை சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியாக இருந்து விஷயங்களை பக்குவமாக கையாள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி எதிர்பார்த்த அளவில் காணப்படாது. பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தொடை அல்லது இடுப்பில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் அன்பும் காதலும் நிறைந்து காணப்படும். துணையோடு மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். பணத்தை புத்திசாலித்தனமாக கையாள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.